அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் மத்திய அரசு நீதித்துறையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் உச்சபட்ச நீதி அமைப்பு அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட். இதுதான் மக் அரசாங்கத்தினுடைய மூன்றாவது அங்கம். நம்மளுடைய உரிமை மற்றும் பாதுகாப்பு, சுதந்திரம் இதெல்லாம் உறுதி செய்கிறதுல இவங்களுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவில் இந்தியாவில் நீதித்துறை அப்படிங்கிறது சுதந்திரமான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த உச்சநீதிமன்றம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து கூட்டாட்சி சாரி இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையில் கூட்டாட்சி நீதிமன்றமாக உருவாக்கப்படும். அதற்கு பின்பாக சுதந்திரத்துக்கு அப்புறமேட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜனவரி இருபத்தி எட்டாம் நாள் துவங்கப்பட்டிருக்கும் இந்தியாவில் உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து இந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம். அடுத்தாக வந்து உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உருவாக்கப்பட்டப்போ இதில் ஒரு தலைமை நீதிபதி மற்றும் எட்டு நீதிபதிகள் இருந்தாங்க. தற்போது இருக்கக்கூடிய நிலைமை ஒரு தலைமை நீதிபதி மற்றும் முப்பத்தி மூணு மற்ற நீதிபதிகள் இருக்காங்க. இது வந்து பழைய புக்கு. ஸோ இதை தாண்டி வந்து அதிகமாயிட்டாங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஸோ நீதிபதிகளுடைய நியமனம். அதற்கு முன்பாக ஆர்டிகல் பற்றி சொல்லணும் அப்படின்னா நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நமக்கு சுப்ரீம் கோர்ட்டை பற்றி சொல்லுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீதிபதிகள் நியமனத்தை பற்றி பார்த்தலாம். உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மற்றும் இதர நீதிபதிகளை நியமனம் செய்யக்கூடிய அதிகாரத்தை உடையவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் வந்து இவங்க நியமனம் பண்ணுறது எல்லாத்துக்கும் யார் காரணமாக இருக்காங்க, யார் வந்து அவங்கள நியமனம் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கொலீஜியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமைப்பு. இந்த கொலீஜியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூத்த நீதிபதிகளின் குழு, மூத்த நீதிபதிகளின் குழு. ஸோ அவங்க தான் வந்து சொல்கிறத கேட்டு யாரை வந்து நீதிபதிகளை நியமிக்கணும்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதை கேட்டு குடியரசுத் தலைவர் நியமனம் செய்து வைப்பார். உச்சநீதிமன்ற நீதிபதிக்கான தகுதி என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்திய குடிமகனாக இருக்கணும், ஐந்து வருடம் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்திருக்கணும், அப்படி இல்லைனா பத்து வருஷம் உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக இருந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா குடியரசுத் தலைவரோட பார்வையில் சிறந்த சட்ட நிபுணராக இருக்கணும். இந்த காரணங்களில் ஏதாவது ஒன்று இருக்கப்போ அவரை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக நியமிப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து தற்காலிக அடிப்படையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்யக்கூடியது அதுவும் குடியரசுத் தலைவர் தான் பண்ண முடியும். ஸோ நீதிபதி நியமனம் அப்படின்னாலே உச்சநீதிமன்றத்திற்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்து வைப்பார். அடுத்ததாக உச்சநீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய வயது. ஸோ பதவிக்காலத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஐந்து. உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜஸ்க்கும் சரி சீஃப் ஜஸ்டிஸ்க்கும் சரி அறுபத்தி ஐந்து வயது தான் வந்து உச்சபட்ச வயது. அதுக்கு மேலே அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவாங்க. அப்போ அடுத்ததாக உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகள் தங்களோட பதவிக்காலம் முடிகிறதுக்கு முன்பாக யார்கிட்ட தங்களுடைய பதவி விலகல் கடிதத்தை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அவரை இம்பீச்மெண்ட் பழிச்சாட்டுதல் முறைப்படி எப்படி குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் நீக்கிறாங்களோ அதே மாதிரி நாடாளுமன்றம் மூலமாக நீக்க முடியும். உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமையகம் புதுடெல்லியில் இருக்குது. ஆனால் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய அரசின் தலைமை சரி உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நினைச்சா அவர் மாற்ற முடியும், அவர் நினைச்சா மாற்ற முடியும். ஸோ ஆனால் வந்து குடியரசுத் தலைவருடைய அனுமதியோடு தான் இதை பண்ண முடியும். அடுத்து உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரங்களை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஒரு ஐந்து விதமான அதிகாரங்கள் கொடுத்துருப்பாங்க. முதல்ல தனக்கே உரிய நீதி வரையறை, அதாவது இவங்களுக்கு வரக்கூடிய கேசஸ் தொடர்பானது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரிஜினல் ஜூரிடிக்ஷன், அதாவது தனக்கே உரிய நீதி வரையறை என்ன அப்படின்னா உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான சுச்சுவேஷனில் இந்த அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க. எப்படின்னா இந்திய அரசுக்கும் ஒரு மாநிலம் அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்படுது அப்படின்ற சூழ்நிலையில, அல்லது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனையில, அல்லது அடிப்படை உரிமை தொடர்பாக ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தனி மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த மூன்று விஷயத்திலையும் உச்சநீதிமன்றம் தனக்கே உரிய நீதி வரையறை, ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக தாங்கிட்ட வரக்கூடிய கேஸை எடுக்கிறதா தனக்கே உரிய நீதி வரையறைன்னு சொல்லி சொல்றது. ஸோ இதை தாண்டி அடிப்படை உரிமை பாதிக்கப்படுறதை தாண்டி வேற எந்த ஒரு ஒரு கொலை கேஸாக இருக்கட்டும், ஸோ ஏதோ ஒரு கொலை நடக்குது அப்படின்றப்ப அதெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு நேரடியாக கொண்டு போக மாட்டாங்க. அது முதல்ல மாவட்ட கோர்ட்டில் தீர்ப்பானதுக்கு அப்புறம் தான் அடுத்து உயர்நீதிமன்றத்துக்கு போகும். அதுக்கப்புறம் தான் வந்து அப்பீல் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியும். அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்துறதுக்காக நீதி பேராணைகளை உச்சநீதிமன்றம் வழங்குது. ஸோ அது வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹேபியஸ் கார்பஸ் ஆட்கொணர் நீதி பேராணை, இரண்டாவது கட்டளை நீதி பேராணை, மூன்றாவது வழக்கு விசாரணை தடையாணை, அடுத்தது தடையுறுத்தும் நீதி பேராணை, உரிமை வினவக்கூடிய தகுதி வினவும் நீதி பேராணைன்னு சொல்லிட்டு ஐந்து விதமான நீதி பேராணைகளை வெளியிட முடியும். நீதிமன்ற முத்திரையுடன் வெளிப்படக்கூடிய உத்தரவு தான் நீதி பேராணை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்தாக மேல்முறையீட்டு நீதி வரையறை, ஸோ வந்து ஆப்லெட் ஜூரிடிக்ஷன். இது எப்படின்னா அப்படின்னா நாட்டின் இறுதி மேல்முறையீடு நீதிமன்றம் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் தான். அதற்கு மேலே வந்து பார்த்தோன்னா யார்கிட்டையும் நம்ம போய் மேல்முறையீடு பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து சிவில் கேஸாக இருக்கட்டும், கிரிமினல் கேஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஹையஸ்ட் அப்பீலிங் அத்தாரிட்டி யாருன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டு தான். நெக்ஸ்ட் வந்து ஆலோசனை நீதி வரையறை. ஆலோசனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கிட்ட குடியரசுத் தலைவர் ஏதேனும் ஒரு சட்டம் தொடர்பான விளக்கத்தை கேட்க முடியும். ஸோ இதை வந்து ஆர்டிகல் ஒன் ஃபோர் த்ரீ அப்படிங்கிறது சொல்லுது. ஆர்டிகல் ஒன் ஃபோர் த்ரீ அப்படிங்கிறது சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து இதர நீதி வரையறை அப்படின்னா என்னென்ன அப்படின்னா உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய ஆணை அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும், அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். இதற்கு பின்பு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்று ஸோ செயல்முறைகள் எல்லாத்தையும் உச்சநீதிமன்றம் வந்து வழங்கப்படுது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று தான் அவங்க வந்து உருவாக்க முடியும். அப்புறம் தனது தனது அமைப்பு மீது முழு கட்டுப்பாடும் அவங்களுக்கு இருக்குது. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் மீது முழு கட்டுப்பாடும் அவங்கள்ட்ட இருக்குது. நீதி புனராய்வு அப்படின்னா என்னன்னா ஒரு சட்டத்தை நாடாளுமன்றம் போடும்போது அது அரசமைப்பு சட்டத்தை மீறுவது போன்றதாக இருந்தால் அதனை செல்லாததாக அறிவிக்கக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு இருக்குது. இதை தான் வந்து நீதி புனராய்வுன்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து உச்சநீதிமன்றம் எந்தெந்த இடத்துல வந்து இந்த இதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மத்திய மாநிலங்களுடைய பிரச்சனை, அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படக்கூடிய சந்தேகத்தில் தெளிவுபடுத்துறது, அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறது. நெக்ஸ்ட் வந்து மண் மாநில சட்டமன்றம் இயக்கக்கூடிய சட்டம் வந்து அவங்களுடைய அதிகாரத்தை மீறி இருக்குதான்ற சுச்சுவேஷன்ல எல்லாம் இவங்க இந்த நீதி புனராய்வை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இவ்வளோதான் நீதித்துறையை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக மற்ற தகவல்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.